அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தாலா வபரகாத்துஹு. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ, நமக்கு கடன் பிரச்சனை அதிகமாக இருந்துச்சுன்னா, ரொம்ப தொந்தரவாக இருந்துச்சுன்னா அந்த டயத்தில் ஓதக்கூடிய ஒரு துவாவை பற்றி பார்க்கலாம். இந்த துவா எப்படிப்பட்டதுன்னா, ஒரு மனுஷனுக்கு கடன் ஒரு மலை அளவுக்கு இருந்தாலுமே அதை allah இந்த துவாவின் மூலம் விடுவிச்சிருவான். வாழ்க்கையில் காசு இல்லைனாலும் நிம்மதியான வாழ்க்கைன்னு ஒன்று இருக்கும். ஆனால் நம்ம கஷ்டத்துக்கு ஒருத்தவங்க கிட்ட காசு வாங்கிட்டு அந்த க கடனை திருப்பி கொடுக்குற வரைக்கும் நம்மளோட நிம்மதி போயிடுது. இந்த துவாவை ஒவ்வொரு தொழுவை தொழுது முடித்த பின்னாடியும் நீங்கள் பதினோரு தடவை ஓதி வந்தீங்கன்னா உங்களோட கடன் பிரச்சனை கூடிய சீக்கிரத்தில் தீர்ந்துடும். வாங்க அந்த துவா என்னன்னு பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸனி வல் அஜ்ஸி வல் கசலி வல் புஹ்லி வல் ஜுப்னி வசலை தைனி வ கலபதிர் ரிஜால். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸனி வல் அஜ்ஸி வல் கசலி வல் புஹ்லி வல் ஜுப்னி வசலை தைனி வ கலபதிர் ரிஜால். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸனி வல் அஜ்ஸி வல் கசலி வல் புஹ்லி வல் ஜுப்னி வசலை தைனி வ கலபதிர் ரிஜால். இந்த துவாவுக்கு பின்னாடி இருக்கிற ஹதீஸை பற்றி பார்க்கலாம். ஒரு நாள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலில் உட்கார்ந்திருந்த பொழுது அங்கே அபு அமாமா அன்சாரி என்ற சஹாபி வந்தார்கள். அப்போது அவங்கள பார்த்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டாங்க, என்ன ஆச்சு, தொழுது முடிச்சு நீங்கள் அதிகமாக பள்ளிவாசல்லே இருக்கீங்களே, என்ன பிரச்சனை என்று. அதுக்கு அபு அமாமா அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறாங்க, முகமது நபியே, எனக்கு கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது, நான் கடன்லையும் சோகத்துலையும் அதிகமாக மூழ்கிட்டு இருக்கேன், அதனால தான் நான் இங்கே உட்காந்து துவா செஞ்சிட்ருக்கேன் என்று கூறினார்கள். பின் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் ஒரு துவா சொல்லித் தருகிறேன், அந்த துவாவை நீங்கள் ஓதுவதன் மூலம் allah உங்கள் கடனையும் சோகத்தையும் தீர்த்து விடுவான் என்று கூறினார்கள். அதற்கு அபு அமாமா அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், முகமது நபியே, அந்த துவா என்னவென்று கூறுங்கள், நான் இன்று முதல் அதை ஓத ஆரம்பிக்கின்றேன். இவ்வாறு அவர்களுக்கு முகமது நபி அவர்கள் கூறிய துவாவை தான் நாம் இந்த வீடியோவில் பார்த்தோம். மேலும் இந்த துவாவை கூறிவிட்டு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த துவாவை நீங்கள் ஓதுவதன் மூலம் allah எல்லா கஷ்டத்தையும் சோகத்தையும் கடன் அனைத்தையும் தீர்த்து விடுவான். ஆகவே ஒரு மனிதனுக்கு மலை அளவுக்கு கடன் சுமை இருந்தாலும் அதிலிருந்து allah நம்மை விடுவிக்க இந்த ஒரு துவாவே போதும். ஆகவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, யாரும் கடன் வாங்காதீங்க.
அப்படி அவசரத்துக்கு வாங்கிய கடனை திருப்பி கொடுக்காம கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது இந்த துவாவை நீங்கள் ஓதி முயற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களை அந்த கடனிலிருந்து முழுவதுமாக விடுவித்து விடுவான். மேலும் உங்களுக்கு தெரிந்த நண்பர்களோ உறவினர்களோ கடனில் சிக்கி கஷ்டப்பட்டு கொண்டிருந்தால் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி இந்த துவாவை ஓத சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்கள் வாழ்வில் இருக்கும் சோகம், கடன், கஷ்டம் அனைத்தும் நீங்க அல்லாஹ்விடம் நான் பிரார்த்திக்கிறேன். ஆமீன். இந்த மாதிரி இன்னும் நிறைய dua videos பார்க்க நம்ம Deen for jannat சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களிடம் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹ் ஹாஃபிஸ்.